ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 15. ராம கதையின் மலர்ச்சி பலவிதம். ஸ்ரீ பார்வதி தேவி ஏன் இவ்விதம் கேள்வி கேட்டாள்? சிவபெருமான் எவ்விதம் விஸ்தாரமாக பதில் சொன்னார்? இதை விளக்கும் பொருட்டு விசித்திரமான கதையை தொகுத்துப் பாடுவேன். இந்த கதையை இதற்கு முன் கேட்டிராதவர் இப்பொழுது கேட்டு வியப்பு அடைய வேண்டாம். உலகில் ராமகதை எல்லையற்றது, அளவற்றது என்று அறிந்து எந்த அறிஞர்கள் இதை கேட்கிறார்களோ அவர்கள் வியப்பு அடைய மாட்டார்கள். ஸ்ரீ ராமனுடைய அவதாரங்கள் பலவிதமாக நிகழ்ந்திருக்கின்றன. எல்லையற்ற ராமாயணங்கள் 100 கோடி விஸ்தாரணமானவை என்று அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. அந்தந்த கற்பங்களில் பல 4 யுகங்கள் கொண்டது ஒரு கற்பம் என்ற காலம். நடந்தவைகளான ஸ்ரீ ஹரியின் அழகான சரிதங்களை முற்றும் அறிந்த முனிவர் பெரியோர்கள் பலவிதமாய் பாடியிருக்கிறார்கள். உள்ளத்தில் இப்படி ஆராய்ந்து பாருங்கள், சந்தேகப்படாதீர்கள். ஊக்கத்துடனும் பக்தியுடனும் இக்கதையை கேளுங்கள். ஸ்ரீராமர்கள் பலர். அவருடைய குணங்கள் பலவாறு அவருடைய கதைகளும் எல்லையற்று விரிந்துள்ளன. எவர்களுக்கு நேர்மையான அழுக்கற்ற ஆராய்ச்சி உண்டோ அவர்கள் இதை கேட்டு வியப்பு அடையார்கள்.